பைரவி அன்னபூர்ணி கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க அத்தை, காயத்ரி பாவம். காயத்ரி செழியனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். தெரிஞ்சே காயத்ரி வாழ்க்கையை நம்ம நாசம் பண்ண வேண்டாம் அத்தை. காயத்ரி செழியனை கல்யாணம் பண்ணாதான் அவ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி வந்துட்டு, ஒரு தடவை தாலி ஏறிடுச்சுமா, அப்புறம் எப்படிமா இன்னொருக்க கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லை அத்தை, அந்த இசைக்கு மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. இசைக்கு தான் ஏதோ பிளான் போட்டு தான் காயத்ரி கல்யாணம் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது அத்தை. காயத்ரி சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா செழியனோட தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னபூர்ணி வந்துட்டு, அது என்னால முடியாதுமா அப்படின்னு அன்னபூர்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல அத்தை, நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செழியனையும் காயத்ரியும் நல்லபடியா சேர்ந்து வாழ வைக்கலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் யோசிக்கிறேமா அப்படின்ட்டு அன்னபூர்ணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு மகா வர்றாங்க. பைரவியை பார்த்துட்டு, என்ன ஒருத்திக்கு ஒரு தடவை தான் கல்யாணம் நடக்கும், அந்த தாலியை அறுத்து எரிச்சிட்டு இன்னொருக்கா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு மகா கேட்குறாங்க. இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படி எல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் உங்க வேலை தானே, நீங்களும் அந்த இசைக்கையும் போட்ட பிளான் தானே. ஆனா என்ன காரணத்துக்காக நீங்க காயத்ரி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு மட்டும் எனக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் உங்களை சும்மாவே விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் நீங்க போட்ட பிளான் மட்டும் தெரியட்டும், அப்புறம் ஆறுமுகமும் உங்களையும் இசக்கியையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துக்கிட்டு, நாங்க எதுக்கு பிளான் போட்டு காயத்ரியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோம்? காயத்ரியை கல்யாணம் பண்றதுக்கு எவனுமே முன்னாடி வரல. அப்படி இருக்கும்போது என் தம்பி காயத்ரியை கல்யாணம் பண்ணிட்டு அவளுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான். அந்த செழியன் கல்யாணத்து நேரத்துல ஓடி போயிட்டான். அப்புறம் எப்படி நாங்க பிளான் போட்டு கல்யாணம் பண்ணணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படின்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் பைரவி இருந்துக்கிட்டு, நல்லா நடிக்கிறீங்க, ஆனா ம் சூப்பரா நடிக்கிறீங்க. இந்த உண்மை மட்டும் எனக்கு தெரிய வரட்டும், செழியனும் காயத்ரியும் சேர்ந்து வாழ நான் வைப்பேன், அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிறாங்க. ஏ முடிஞ்சா நீ என்னனாலும் பண்ணிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பைரவி இருந்துட்டு, செழியனும் காயத்ரியும் சேர்ந்து வாழ என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க, நான் நினைச்சேன்னா எதனால பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சவால் விட்டு போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.